அம்மா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை இன்னைக்கு வந்து சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சி யாக விழாவை வந்து காலையிலேருந்து நடத்தியிருக்காங்க. ஜோதிட குருமார்கள் பல எல்லாருமே வந்து இந்த விழாவை சிறப்பிச்சுட்டு போயிருக்காங்க. ரொம்ப சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்த ராஜா சங்கர் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் இந்த ஜோதிட அறக்கட்டளை சார்ந்த நபர்கள் அனைவருக்குமே எங்களது நன்றிகளை உரித்தாக்குகிறோம். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய காலையில் நிறைய பெரியவங்க பேசிட்டு போயிட்டாங்க. தற்போது நம்ம மருதமலை குருஜி ஐயா, தனசேகரன் சார், சந்திரன் சார், மணிமேகலை அக்கா, திருமதி வித்யா கார்த்திக் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, நம்ம பாலமுருகன் அண்ணா, பரணி பாலகிருஷ்ணன் சார், இன்னும் நிறைய பேர் இருக்கீங்க. உங்கள் எல்லாரையும் தனித்தனியாக இன்வைட் பண்ண முடியாது. எல்லாருக்குமே வணக்கம். சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு இருந்தது. டிவி புகழ் அது இதெல்லாம் சொல்லிட்டாரு. ஆனாலும் நான் உண்மையாகவே சொல்கிறது என்ன அப்படின்னா, டிவி புகழ் இங்கே தர்ற இந்த சால்வை, மாலை மரியாதை, இதை விட நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குற ஒரே ஒருத்தர் வந்து மேடம் நீங்கள் சொன்ன விஷயத்தினால நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஏன்னா அதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதே மாதிரி எனக்கு சொல்லி தரும்போது எங்கள் குருநாதர் சொன்னது, நம்ம என்ன படிக்கிறோமோ அந்த விஷயத்த ஒரு பதிமூணு பேருக்கு நம்ம இலவசமாக சொல்லித்தரணும். எதையுமே ஒரு மணி மைண்டடாக இல்லாமல், கண்டிப்பாக இருக்கவங்கள்ட்ட வாங்கிக்கங்க, நான் தவறே சொல்லலை. இல்லாதவங்ககிட்ட அவங்கள கஷ்டப்படுத்தாமல் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த ஜோதிடத்தை கொண்டு போகிறோமோ அது ஒன்று தான் கிரெடிட்டுன்னு நான் நினைக்கிறேன். இங்கே இருக்கவங்க நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தான் நினைக்கிறவங்க. எல்லாரையுமே பற்றி எனக்கு தெரியும். அதுவும் சகோதரர் ராஜா சங்கர் அவர்கள்லாம் ரொம்ப எளிமையான மனிதர். அவங்க ஃபேமிலியே, பையன்லேருந்து அவங்க ஒய்ஃப்லேருந்து எல்லாருமே இந்த விஷயத்தை சிறப்பாக கொண்டு போயிட்டுருக்காங்க. அதனால அந்த எளிமையும் அடக்கமும் அவங்கக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதே மாதிரி தான் இந்த டிவி புகழ்ங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன விஷயம். அது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. எல்லாருக்குமே வந்து அது அமையும். சில பேருக்கு சில பேருக்கு வந்து அமையாது, அது பிரச்சனை கிடையாது. அதனால இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் அப்படின்னா, எல்லாருமே நிறைய பேசியிருப்பாங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு பெயர்ச்சி உண்மையாலுமே நமக்கு எப்படி இருக்கும்? எல்லாமே வந்து உங்க ராசிக்கு ரெண்டுல வர்றாரு, அஞ்சுல வர்றாரு, குரு சிறப்பா இருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நான் இப்ப சொல்ல போற டாபிக் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், பழமையான ஒரு விஷயம். இதை எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கும். அதாவது இதுக்கு பேரு மூர்த்தி நிர்ணயம் அப்படின்னு பேர். மூர்த்தி நிர்ணயம் அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு உண்மையாவே இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு உங்க ராசி எடுத்து அதை ஏன்னு எழுதிக்கோங்க. இப்போ நான் வந்து மகர ராசி அப்படின்னா நான் மகர ராசி என்னோட ராசி, ஸோ நான் ஏன்னு போட்டு மகர ராசின்னு எழுதியாச்சு. ஓகேங்களா? இன்னைக்கு குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. அதாவது நேற்று நைட்டு பத்து முப்பத்தாறுக்கு ஆயிருக்காரு. அப்ப நேற்றைய சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருந்தாரு? விருச்சிக ராசியில கேட்ட நட்சத்திரத்துல இருந்தார் சந்திரன். அப்ப நேற்றைய அந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது சந்திரன் எந்த இடத்துல இருக்காரோ அதை வந்து பீன்னு எழுதிக்கோங்க.
அந்த ராசி வந்து பி. அப்போ உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து அந்த ராசி எத்தனாவது ராசியாக வருது அப்படின்னு சொல்லி பாருங்க. உதாரணத்திற்கு இப்போ மகர ராசி, அதாவது குரு பெயர்ச்சியான ராசி கிடையாது. குரு மாறும்போது கோச்சார சந்திரன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். உங்களோட ராசி என்ன ராசியோ அந்த ராசியை தனியா எழுதி வச்சுக்கோங்க, அதை ஏன்னு எழுதிக்கோங்க. குரு பெயர்ச்சி ஆகும் போது கோச்சார சந்திரன் எந்த ராசியில இருந்தார்? நேத்து விருச்சிக ராசியில இருந்தார். அது வந்து பின்னு எழுதிக்கோங்க. அப்போ உங்களுடைய ராசியிலிருந்து கோச்சார சந்திரன் எத்தனையாவது ராசியில வர்றாரு அப்படிங்கிறத பாருங்க. அது ஒன்று ஆறு பதினொன்று. அதாவது உதாரணத்திற்கு ஒன்றுனா யாருக்கு வரும்? விருச்சிக ராசியாகவே இருந்தா ஒண்ணுன்னு வரும் இல்லைங்களா? அப்ப விருச்சிக ராசிக்கு இப்ப கோச்சார குரு எங்க போயிருக்காரு? எட்டுல போயிருக்காரு. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம்? பிரச்சனைப்பா உனக்கு எட்டுல போய் மறைகிறாருன்னு சொல்லுவோம். ஆனா விருச்சிக ராசி அந்த ராசியிலே கோச்சார சந்திரன் சஞ்சரிக்கிறதுனால ஒன்று ஆறு பதினொன்று என்று வரும்போது இவங்களுக்கு டாப் கிளாஸா பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மூர்த்தி நிர்ணயத்தோட கான்செப்ட். அப்போ கோச்சார சந்திரன் குரு பெயர்ச்சி ஆகும்போது ஒன்று ஆறு பதினொன்றுல இருந்தார்னா அது வந்து கோல்டுன்னு சொல்லக்கூடிய தங்கம், தங்கத்திலான தங்கத்தினாலான மூர்த்தி அப்படின்னு சொல்றது, ஸ்வர்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ ஸ்வர்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்ப யாருக்கெல்லாம் வந்து இப்ப மகர ராசிக்கு அது பதினொன்னுல இருக்கு, வேற யாருக்கு அது ஆறாவதா வரும்? மிதுன ராசிக்கு ஆறாவதா வரும் இல்லைங்களா? அப்போ எந்த ராசிக்கு ஆறு ஒன்னு ஆறு பதினொன்னுல இந்த விருச்சிக ராசி வருதோ அவங்களுக்கு நல்ல பலன். அடுத்து என்னது? ரெண்டு அஞ்சு ஒன்பது இப்படி இருந்தா ரஜத மூர்த்தின்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்ல பலன் தான், ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. அப்போ உங்க ராசிக்கு கோச்சார சந்திரன் ரெண்டு அஞ்சு ஒன்பதுல வந்தா ஒரு அந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரியில இருந்து செகண்ட் கேட்டகரின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து அடுத்து மூணாவது கேட்டகரி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மூன்று ஏழு பத்து. இந்த மூன்று ஏழு பத்து வரும்போது தாமிரமூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. தாமிரமூர்த்தினா இது மத்திம பலன். மூணு ஏழு பத்தா வரும்போது தாமிரமூர்த்தியாக வருகிறது, இது மத்திம பலனை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா வர்றது நாலு எட்டு பன்னெண்டு, இது வந்து உலோகமூர்த்தி, இதுதான் கஷ்டமா கஷ்டப்படுத்தும் ஜாதகரை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ குரு பெயர்ச்சியை விட இந்த மூர்த்தி நிர்ணயம் அப்படிங்கிறது ஒரு புதுமையான ஒரு விஷயம், எல்லாருமே அவசியமா தெரிஞ்சுக்க வேண்டியது. குரு பெயர்ச்சியை நிறைய பேருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த மூர்த்தி நிர்ணயத்தின் படி நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா அடுத்த வருஷம் நீங்க வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்லும் போது அது உண்மையிலே நல்லா இருக்கும். அப்ப இப்ப மகர ராசிக்கு நம்ம ஆறாம் இடத்துக்கு போயிருச்சுன்னு சொன்னாலும் இப்ப பதினொன்றுல வரும்போது உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்ப அது பர்சனலா நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நம்ம வந்து இந்த விஷயத்த சொல்லணும். ஸோ இந்த மூர்த்தி நிர்ணயம்ங்கிறது ஒரு பழமையான முறை. இதுக்கு மெயினா தேவை என்ன?
அந்த குரு பெயர்ச்சி ஆகும் போதோ, இது நீங்க மற்ற கிரகங்களுக்கும் எடுத்துக்கலாம், ராகு கேதுவுக்கும் எடுத்துக்கலாம். அந்த கிரகம் பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு கோச்சார சந்திரன் எங்க இருக்காரு, அந்த கோச்சார சந்திரன் இருக்கக்கூடிய ராசி உங்க ராசியில இருந்து எத்தனையாவது ராசியா வருது, அதை தான் நீங்க இந்த மூர்த்தி நிர்ணயத்துல எடுத்துக்க வேண்டிய விஷயமா இருக்கும். என்னோட பேரு மீனாட்சி பரமகுரு, நான் திருப்பூர்ல இருந்து வரேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது இது ரிலேட்டடா அப்படின்னா நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. Number double nine four three nine two double seven double two, double nine four three nine two double seven double two. நன்றிங்க, வாழ்க வளமுடன்.
சிறப்புங்கம்மா.